தலைவர் அவர்களே, வரலாற்று சிறப்புமிக்க சென்னை சட்டக்கல்லூரி இன்றைக்கு இருக்கின்ற உயர்நீதிமன்றமாக இருந்தாலும் உச்ச நீதிமன்றமாக இருந்தாலும் அந்த கல்லூரியில் படித்தவர்கள் நீதிபதிகளாக இன்றைக்கு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த கல்லூரி சென்னையிலிருந்து எண்பது கிலோமீட்டர் ஒரு கிராமத்திலே, திருவள்ளூர் மாவட்டத்திலே திருவள்ளூர் நகரத்தை தாண்டி இருபது கிலோமீட்டருக்கு அப்பால் ஒரு சாதாரண கிராமத்தில் எந்த விதமான போக்குவரத்து வசதியும் இல்லாத கிராமத்திலே கல்லூரி நடைபெறுகிறது. மாணவர்கள் ரொம்பவும் சிரமப்படுகிறார்கள். ஆகவே அந்த கல்லூரியை சென்னைக்கு மாற்ற வேண்டும் இல்லை என்றாலும் குறைந்தது திருவள்ளூர் மாநகரத்திலேயாவது அந்த கல்லூரியை மாற்றி, ஏன் நீதிமன்றம் அருகே கல்லூரியை வைக்கிறார்கள் என்று சொன்னால் மாணவர்கள் இன்டர்ன்ஷிப் என்கின்ற முறையிலே அந்த பயிற்சி எடுப்பதற்கு வசதியாக இருக்கின்ற காரணத்தினால்தான் உலகம் முழுக்க இருக்கின்ற இந்த சட்டக்கல்லூரிகள் நீதிமன்றம் அருகேயே இருக்கின்றது.
போதும், நீங்க உங்க கேள்வி என்ன?
ஆகவே அந்த நீதிமன்றத்தை சென்னைக்கோ அல்லது திருவள்ளூர் டவுன் பகுதிக்கோ மாற்ற வேண்டும் என்றும் அந்த கல்லூரியை இரண்டாக பிரித்திருக்கிறார்கள். கேளம்பாக்கம் பகுதிக்கும் திருவள்ளூருக்கும் இரண்டையும் ஒன்றிணைத்து திருவள்ளூரிலேயே உருவாக்க வேண்டும் என்று கேட்டு தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
இல்ல மாண்புமிகு உறுப்பினர் ஜெகன்மூர்த்தி, உங்க கேள்வி என்ன?
நன்றி.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சென்னையிலே தான் சட்டக்கல்லூரி இயங்கி வந்தது. அங்கே மாணவர்கள் நடத்திய போராட்டம் போன்றவற்றினுடைய விளைவாக அன்றைக்கு ஒரு நபர் கமிஷன் நியமிக்க கமிஷன் நியமிக்கப்பட்டு அந்த கமிஷன் அறிக்கையினுடைய அடிப்படையிலே தான் சென்னையில் இருக்கக்கூடிய கல்லூரிகள் ஒன்று திருவள்ளூர் மாவட்டம் பட்டறைப்பெரும்புதூரிலும் செங்கல்பட்டு மாவட்டம் புதுப்புக்கு புதுப்பாக்கத்திலும் இரண்டு கல்லூரிகளாக பிரித்து அங்கே செயல்பட அனுமதிக்கப்பட்டன. எனவே இது வந்து அரசாங்கம் எடுத்த முடிவல்ல. அன்றைக்கு மாணவர்கள் நடத்திய போராட்டத்தினுடைய அடிப்படையிலே சட்டக்கல்லூரியை சென்னைக்கு வெளியே சென்று சென்றுவிட்டால் நன்றாக இருக்கும் என்று அந்த அறிக்கையை தந்த அடிப்படையிலே தான் அது செயல்படுத்தப்பட்டதை தவிர வேறு அரசு வந்து சென்னையில் இருக்கக்கூடிய சட்டக்கல்லூரியை வேறு இடத்துக்கு மாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணம் அரசுக்கு கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது அந்த இடம் இன்றைக்கு உயர்நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டு விட்டது. அங்கே உயர்நீதிமன்றம் அதை பழமை வாய்ந்த புதுப்பிக்கத்தக்க கட்டிடமாக இருபத்தி ஒன்பது கோடி ரூபாயிலே எடு அதை செயல்படுத்தி அதில் ஒன்பது நீதிமன்ற வளாகங்கள் வர இருக்கின்றன என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். திருவள்ளூர் நீதிமன்றத்துக்கு அருகிலே தான் அங்கே நம்முடைய பட்டறைப்பெரும்புதூர் அந்த கல்லூரி இருக்கிறது. மாணவர்கள் போக்குவரத்துக்கு தோதாகத்தான் இருக்கின்றது. அவர்களுக்கு தேவையான வசதிகளை நிச்சயமாக அந்த கல்லூரி செய்து கொடுக்கும்.
விநாயகன் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது மாண்புமிகு உறுப்பினர் கோ ஐயப்பன், மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள்.
நீர்வளம், நீங்க மீன் வளம்னு நினைச்சிட்டீங்களோ?
கொஞ்சம் தான் வித்தியாசம்.
நீர்ல தான் மீன் வ- வளரும்.
அதோடு நீருக்கும் மீனுக்கும் ஒரு ஒற்று உண்டு அல்லவா?
ஆ, நீர் இல்லாமல் மீன் இல்லை.
ஆ, திருக்குறள் மாதிரி அடிக்கிறீங்க சார். பேரவைத் தலைவர் அவர்களே, கடலூர் தொகுதியில் உள்ள மலட்டாற்றின் கரைகளை பலப்படுத்தி ஆழம் கேட்டிருக்கிறார்கள். கடலூர் தொகுதியில் உள்ள தென்னம்பாக்கம் கிராமம் முதல் மதலப்பட்டு கிராமம் வரை வட மலட்டாற்றின் கரைகளை பலப்படுத்துதல் மற்றும் வடமலட்டாற்றின் படுகையில் உள்ள மண்திட்டுகளை அகற்றுதல் ஆகிய பணிகளை நிதி நிலைமைக்கேற்ப முன்னுரிமை அடிப்படையில் செயல்படுத்தப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கோ ஐயப்பன்.
மாண்புமிகு பேரவைத்.